PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாயின் தாலியை பறித்து விட்டாயே அம்மா. அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை இந்த படுபாவி உங்கள் தாலியை பறித்து விட்டாள் அம்மா. பாலிலே விஷம் கலந்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா இந்த சதிகாரி.
என்ன, தந்தையை கொலை செய்து விட்டாரா?
உண்மைதான் அம்மா. இனிமேல் இவர்களுக்கு தந்தையே கிடையாது. தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா. நான் சென்று வருகின்றேன்.
ஐயோ அம்மா அம்மா அம்மா, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தார்களே தாயே. அம்மா, என்னுடைய தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. பத்து மாதம் நீங்கள் என்னை சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றால் கூட எனது தாய் போல் உங்களை நினைத்து வந்தேனே தாயே. உன்னுடைய தாய் எருமடைகின்ற பாவி நான் பால் விஷயங்களது தந்தை நான் சாகடித்திருப்பேனா? இப்பேற்பட்ட தவறை நான் செய்திருப்பேன் அம்மா. அம்மா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை அம்மா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அம்மா, நான் தவறு செய்யவில்லை தாயே.
மகளே மகேஸ்வரி, மகேஸ்வரி, அம்மா அம்மா என்று சொல்லும் போதெல்லாம் என் உள்ளமானது துடிக்குதம்மா, உள்ளமானது துடிக்குது. அம்மா அம்மா என்று கற்றும் போதெல்லாம் என் அங்கமானது பதறுகின்றது அம்மா, பதறுகின்றது. அம்மா, நான் இப்படி ஒரு தவறு செய்யவில்லை தாயே என்று என்னுடைய பாதத்தை பிடித்து மன்றாடி மன்றிட்டு கேட்கின்றாய், கற்றுகின்றாய், கதறுகின்றாய், புழுவாக துடிக்கின்றாய். மகளே மகேஸ்வரி, பாதி பிரம்மன் என் தலையில எழுதிவிட்டார். எழுதின ஏற்க மாற்ற முடியுமா? ஒரு காலம் முடியாது. அன்றே பிரம்மன் என்ன எழுதினான்? பட்டைக்காலிலே படும் கட்டைக்குடியே கெடும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்று என் நாட்களை விதி விளையாடி விட்டதம்மா, விதி விளையாடி. நீ என்ன செய்வாய் பாவம், தவறே செய்யவில்லை தாயே என்று என் பாதத்தை தொட்டு நீ அழும்போதெல்லாம் நான் எப்படி உனக்கு எடுத்து உரைப்பதே தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறம்மா. மகளே மகேஸ்வரி,
அம்மா,
ஒன்று தெரியுமா உமக்கு? உன் தந்திருக்கின்றாரே, அவர் என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும் முதலா உன் தந்தைக்கோ அறுபது வயது, எனக்கோ நாற்பது வயதம்மா, எனக்கோ நாற்பது வயதம்மா.
அட நாராயணா, நாற்பது வயசா? நாற்பது வயசு வரைக்குமா கரம்பேறிங்காட்ட உன்னை யாருமா ஓட்டும் போல மாடு ஓட்டும் போக சொல்ல நாவல் பார்த்து சுப்பிரமணியில் உள்ள கொடுக்கல. அதை வானாட்டு ஏடிஎஸ் பூ கடையில் அவளை இட்டு போயிடல பண்ணு வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு தொட்டு.
மகளே, என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும் முதலாம் நீங்க உங்களுடைய அண்ணனும் சின்ன சிறிய குழந்தை அம்மா. நீங்கள் இருவரும் அன்றிலிருந்து இன்று நாள் வரையும் உங்களை வெள்ளி கிண்ணத்திலே அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாராட்டி கல்வி சாலைக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாய். அப்படி இருக்கும் போது ஒரு குறை என்பதை வராமல் உன்னை நலமோடு வளர்த்தாக்கிறேன். ஆனா ஒரு உண்மை கேட்கின்றேன், அதை உரைக்க முடியுமா?
என்னம்மா கேளுங்கம்மா.
மகேஸ்வரி, என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை அண்ணனுக்கு கொடுக்கிறேன்னு நான் போகும்போது, அம்மா இன்று ஒரு நாள் மட்டும் அண்ணனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை எடுத்து சென்று அண்ணனுக்கு கொடுக்கிறேன்னு போனேன்.
ஆமாம்மா.
ஆனா அண்ணனுக்கு நீ கொடுக்கல, தந்தைக்கு கொடுத்திருக்கே. அந்த பால்ல விஷம் கலந்தது, தந்தையை கொலை செய்து விட்டார் என்று உடன் பிறந்த அண்ணன் சொல்லியிருக்கின்றார். பால்ல விஷம் கலந்த தந்தைக்கு கொடுத்த அதுல பால் எப்படி
இல்லம்மா, கிடையாதும்மா. பாலை எப்படி விஷம் பண்றது என்று எனக்கு தெரியாது தாயி.
பால்ல உமக்கு தெரியாது?
விஷம் வந்தது தெரியாதும்மா.
ஏய், என்னடி விளையாட்டு பெண்ணாவே இருக்கின்றாயா? உண்மை சொல்.
இல்லம்மா, எனக்கு தெரியாதம்மா, தெரியாதம்மா.
பால் யார் விஷம் கலந்தா தெரியாது? அடி பாவி, இந்த வழக்கு கையை குளத்துல கழுவும்.
ஐயோ
அடி சண்டாளி, அடி வேஷக்காரி, அடி மோசக்காரி, அடி வேஷக்காரி, அடி மகள்.
ஐயோ
ஏன் மகளா இருந்தா ஏன் பூவை போட்டு பறிச்சிருப்பியா? என் தாலி அறுத்திருப்பியா? என் தாலி அரைக்க எத்தனை நாளா காத்திருந்தேன், எத்தனை நாளை காத்திருந்தேன். அடி பாவி, இன்னொரு முறை சொல்றேன், உன் வாயால என்ன அம்மானு சொல்லாத. என்ன அம்மானு சொல்லவே அறிவித்தபடி. அடி பாவி, ஓடி பூவான காரியத்தா பூவான காரியத்தா
அம்மா, அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. அம்மா,
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
நான் தவறு செய்யவில்லை.
சரி சரி சரி, உண்மை ஒத்துக்கிறேன்.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை அம்மா, உள்ளம் இல்லை அம்மா. தாய் வழி நான் நடக்க, தந்தை வழி பேரெடுக்க, நீ அதை பார்த்திருக்க நேரமில்லை அம்மா, நீ அதை பார்த்திருக்க நேரமில்லை அம்மா, நேரமில்லை அம்மா.
சொல்லு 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 முண்டா சொல்லு குத்துரா தெரியாது.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
ஆ
கைவில கையேற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக,
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்று வளர்வதற்காக.
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்றும் வளர்வதற்காக. ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக,
ஆ
ஒரு தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக.
வருவா வருவா வருவா. சொல்லு
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
சொல்லு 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 பாய் முண்டை தாலி அந்த பாய்.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் தலைமகள் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
போடு போடு.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். தலைமகள் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். உன் தலைமகள் நான் உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும்.
நல்லவர்கள் துறையில் நான் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வர வேண்டும். அதை கண் குளிர காண்பதற்கு தாய் வர வேண்டும். அதை கண் குளிர காண்பதற்கு இந்த தாய் வரவே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா, உள்ளமில்லை அம்மா.
அம்மா வருவாடி தாய் வருவா? எங்க வருவா? ஏடி செத்து போன தாய் எப்படி வருவா? உன்னை வளர்த்த தாய் நான் உயிரோடு இருக்கேன், உயிரோடு இருக்க வேண்டிய அம்மாவை தாயின்னு சொல்லாம எங்கிட்டு வருவா? வாத்தா உங்க ஆத்தா எங்கிட்டு வருவா? வருவாளா? ஏய், சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்க வேண்டிய உன்னை எப்படி நான் வளர்த்துட்டு நான் மார்பிதை தோல்விதை தூக்கி வளர்த்தி தாய் இல்லாத குறைய போக்குறவள் ஆளு இரண்டாம் தரமா கொண்டு வந்தாடி உன் தந்தை. இதனால் வரை நான் மாற்றான நடந்திருப்பனா? ஏண்டி எதுக்காக என் தாலி அர்த்தம் கேட்டா இப்படி ஊரை ஒன்னா கூட்டுறிய, பாக்குறவன் என்ன நினைப்பாங்க? நீ சரியா இருந்தா காவல்கார பையன் கேட்கிறான் என்னங்க அறுபது வயதுல மனமுடித்து உன் தந்தை இந்த அரண்மனைக்கு கொண்டு வந்தாரு. எனக்கு நாற்பது வயதுன்னு சொல்றேன், நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பு ஏறிங்கன்னு கேட்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. எங்க இருக்கான்? டேய் வாயங்க, வாயேன், விருந்து வைக்கிறேன் உனக்கு, சாப்பிட்டு போடா, சாப்பாடு வா.
என்ன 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 கூட்டி ஆமா
நான் கூப்பிட்டா நானா? ஆமா. என்ன சொன்ன?
நானா சொன்னான்
என் நாட்டு மன்னர் என்னை தொட்டு தாலி கட்டவரை தொட்டு தாலி கட்டி இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போதெல்லாம் அவருக்கு அறுபது வயது, எனக்கு நாற்பது வயசு அப்படின்னு சொல்லும் போது என்ன சொன்ன?
நானா சொன்னான்?
நாற்பது வயசு வரைக்கும் நான் கரம்பு ஏறிங்க அண்ணா.
யா யார் சொல்றது அது மாதிரியா?
இந்த ஊரை எந்த மாப்பிள்ளை என்ன ஓட்டு போல என்ன ஓட்டு போய் என்னடா பண்ணுவாங்க?
நான் ஏன் சொன்னேன் அது மாதிரியா? ஐயோ நான் ஏன், ஐயோ நான், அப்பா
சொல்லலாமா? சொல்லலாமா?
அப்பா ஐயா.
நான் அப்படியா சொன்னேன்? நாற்பது ஏக்கரா கரம்பா கிடக்குது, அதை ஓட்டி மல்லா கொட்டை போடலான்னு நானும் மதன்குமார் பேசிக்கிறோம்.
கூட்டு கூட்டி சேர்த்துக்கிட்டு பேசுறீங்களா? ஏய் ஏண்டா மல்லாட்டை எப்ப போடுவாங்க? மல்லா போட்டா அதை போட்டா. ஏய் சொல்லுறியா? அவ்வளோ இலக்காரமா போச்சுன்னு பார்த்தா ஏண்டா பூவும் பொட்டோடு இருந்தா அதுக்கு பேரு புகழ் வேறதான். ஆனா பொட்டு இருந்து பொட்டு இருந்து பூ இருந்து பூத்து மஞ்சள் இழந்து விதவை கோலத்தோடுனா எதை வேணாலும் சொல்லுவேங்க.
நான் என்ன
டேய் நாள் பார்க்க சுப்பிரமணியம் விட்டுட்டு ஏழு ஏழு பூ கடையாத இட்டு போய் நான் என்ன பண்ண? அதான் வார்த்தை.
அம்மா அம்மா தேவடி எனக்கு வெளியே எடுத்துக்கிட்டு அம்மா அம்மா காப்பாத்துங்க அம்மா அம்மா ஐயோ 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 ஐயோ.
அப்பையா
அம்மா இவ தெரிச்சு தேவடியா பழுக்குதம்மா கடவுளே.
டேய் என் தாலி அத்துட்டாடா, என் தாலி அத்துட்டாடா.
நீ அழாத அம்மா, உன் தாலி அறுத்துட்டாங்களா? கையில நான் மயில முருகர் கோயிலுக்கு இட்டு போய் உனக்கு நான் தாலி வாங்கி கட்டுறம்மா.
சிரிப்பு பாத்தியா ஜக்காச்சாரங்களுக்கு நான் மாதிரி பொங்குதுடா. ஏய் நான் தாலி அத்தது உங்களுக்கு அவ்வளோ சிரிப்பாக்குதா உங்களுக்கு? ஏண்டா ரெண்டாம் தரமா இந்நாட்டு மக்கள் தாலி கட்டி கொண்டு வந்தான். இந்த பாதி பாதியே அத்துட்டேன். மூணாவது மயில முருகன் கோயிலுக்கு போயிட்டு எனக்கு தாலி கட்டுவீங்க.
நீ நீ தானே தாலி அறுத்தாங்க தாலி அறுத்தாங்கன்னு அழுது கிடக்குற. அடிக்காதி பதைக்காதி அவை தண்ணியிலே
ஏண்டா வீடு பத்தி எரியும் போது வீடுக்கு நெருப்பு கேட்குறீங்க?
நான் வீடியோ பிடிக்கிறது கிடையாது.
நான் தான் தெரியும், நான் தான் தெரியும், நான் தான் தெரியும்.
ஐயோ அம்மா எப்படியா உண்டு என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
வாடா ஏண்டா நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன்,
ஐயோ
நான் எப்படி இருந்தேன்டா மகாராணி? என்னை இப்படி ஆக்கிட்டாளே, இப்படி ஆக்கிட்டாளா?
வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு போகல.
வயசானோ
நான் ஒரு வெட்டப்புலி என்று பாருங்கள். நட்டப்பட தப்பட வந்து படையப்பா ஒரே பாட்டுல பணக்காரன் ஆயிடுவேன் நான்.
நீ நீ செத்து புடுவியப்பா.
படையப்பா இல்ல, நான் சொரியப்பா.